அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு செய்தியை பற்றி பார்க்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவனுக்கு நல்லா பதிலடி கொடுத்துருக்காரு. நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு திருமாவளவனை. திருமாவளவன் சொல்லிட்டு இருந்தா இல்லையா, சீமானும் விஜயும் பாஜக பெத்தெடுத்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு எப்படி பதில் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. திருமாவளவன் தான் பிரசவம் பார்த்தாரு. என்னையே விஜய் வந்து பாஜக அந்த குழந்தை பெக்கும் போது பிரசவம் பார்த்தார் யார் தெரியுமா? இந்த திருமாவளவன் தான் பிரசவம் பார்த்தார். திமுக ரெண்டு சீட்டு வாங்குறதுக்காக எவ்வளோ கீழ்த்தரமான அரசியல் பண்ணுற திருமாவுக்கெல்லாம் இப்படி தான் பதில் கொடுக்கணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த பராசக்தி தெலுங்கர்களாக எடுக்கப்பட்ட பராசக்தி படம் ரிலீஸ் ஆகாது, அந்த கதை வந்து திருட்டு கதை அப்படிங்கிற மாதிரி வருண் ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் வழக்கு போட்டிருக்காரு. அதை தொடர்ந்த வருண் ராஜேந்திரன் யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுக்கு முன்னாடி விஜய் நடித்த சர்க்கார் பட கதையை வந்து திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏஆர் முருகதாஸ் மேலே வழக்கு போட்டு அந்த வழக்கில் வெற்றி அடைஞ்சு முப்பது லட்ச ரூபா பணம் வாங்கினார்ல, அதே வருண் ராஜேந்திரனுடைய கதையை தான் இந்த செம்மொழி கதையை தான் வந்து இந்த திருட்டு பண்ணியிருக்கு, திருட்டு கொங்கரா வந்து திருட்டு பண்ணியிருக்கு, சுதா கொங்கரா வந்து திருடி இருக்கு அப்படிங்கிற ரெண்டு செய்தியை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாகவே திருமாவளவனை பற்றி எப்படி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து அறிவாலயத்தோட அடிமை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சீட்டுக்காக அவர் வந்து அவருடைய பிழைப்புக்காக நம்ம முன்னாடியே சொல்லிட்டு வர மாதிரி அந்த பட்டியல் சமூகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பறையர், தேவேந்திர வேளாளர் அந்த கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்காரு. சும்மா வெறுமனே இவர் வந்து பாஜக எதிரி பாஜக எதிரின்னு சும்மா கூவிட்டு இருப்பார். ஏன் கூறார் அப்படின்னா, அப்போ தான் இஸ்லாமியரோட ஓட்டு வாங்க முடியும், அப்போ இஸ்லாமியர் ஓட்டு வாங்கி நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த வெக்கக்கேடான ஒரு அரசியல் தான் திருமாவளவன் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. திருமாவளவனால் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் நடந்திருக்கா? ஒன்றுமே கிடையாது. சும்மா இவர் தமிழ்நாட்டு அரசியல்வாதி அப்படின்னு சொல்றது சும்மா வேஸ்ட்டு. இங்கே துப்புரவு பணியாளர் பிரச்சனை நடந்தால் இவர் வாயை முடிக்குவார். அதே மாதிரி இங்கே வந்து செவிலியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம் எது நடந்தாலும் வாயை முடிக்குவார். திமுகவுக்கு ஒரு பிரச்சனை வாயை முடிக்க சும்மா வெறுமனா பாஜக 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 பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு ஒரு மலிவான ஒரு அரசியல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு இந்த திருமாவளவன். திருப்பரங்குன்ற விஷயம் நம்ம அண்ணன் சீமானும் சொல்லிருக்காரு, திட்டமிட்டே திமுகவில் உருவாக்கப்பட்டது. திமுக பாஜக ஒரு டீலிங் போட்டு அங்கே சிக்கந்தர் தர்காவில் வந்து முதல் முதல்ல பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டதே இவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான் வந்து அங்கே போய் பிரியாணியை சாப்பிட்டு, அந்த நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் பாருங்க, அந்த முஸ்லீம் கட்சியை வச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் திமுகவில் அடிமையாக வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்களே அடிமைப்படுத்தி அதன் மூலியமாக ஒரு பிரச்சனை ஏற்படுத்துகிற ஒரு கட்சி இருக்குல்ல, அந்த இந்திய யூனியன் முஸ்லீமுக்கு, அப்புறம் இந்த ஜவஹர்லால் கட்சி, எஸ்டிபி கட்சி, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, திமுகவுக்கு வந்து ஒரு அவங்க ரெண்டு சீட்டு வாங்குறதுக்காக எல்லாம் சேர்ந்து தான் இந்த திருப்பரங்குன்ற விஷயம் திட்டமிட்டு உருவாக்கியிருக்காங்க. திமுக தான் உருவாக்கியிருக்குது, நான் சொல்ல, ரஹீம் பாய் தான் வந்து உடச்சி சொல்கிறாரு. திமுக தான் இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ வந்து ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பாஜக உள்ள வந்து அவன் இந்துக்கள் ஓட்டை இது பண்ண அவன் ஒரு வேலை பார்க்குறான். அப்போ அங்கே மட்டும் போய் பேசுகிற திருமாவளவன் ஏன் துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து பேச மாட்டார் நம்ம வந்து கேட்போம். ஆனால் நம்ம வந்து ரெண்டு பேர்த்துக்கு பேசுவோம், அது வந்து தமிழருடைய மலை அப்படின்னு சொல்லி நம்ம வெளிப்படையாக சொல்லுவோம். ஆனால் இவர் கோமாளி மாதிரி தலையில் போய் முருகனுக்கு அந்த இது மாதிரி கிரீடை மாதிரி வச்சுக்கிட்டு முன்னாடி சொல்லுவார், முருகன் அப்படிங்கிறது தமிழ் கடவுள்னு சொல்கிறாரு சீமானு, முருகன் தமிழ் கடவுள் முப்பாட்டன் அப்படின்னு சொன்னால் நம்மதும் சனாதனம் வந்துடும் அப்படிம்பாரு. அப்புறம் எதுக்கு இவர் போய் தலையில் அந்த முருகன் வேஷம் போட்டாருன்னா கோமாளி மாதிரி மாற்றி மாற்றி பேசி பேசிக்கிட்டு இந்த மாதிரி தான் இவர் வந்து கட்சி நடத்திட்டு இருக்காரு திருமாவளவன். இவர் உட்காந்துக்கிட்டு சொல்லிட்டு இருந்தார் seeman வந்து அவ்வளோதான் கடப்பாறை பணக்க கடப்பாறை பார்ப்பன கடப்பாறைன்ட்டாருன்னா இவர் உட்காந்து கதறு கதின்னு கதிட்டு இருக்கார். இதுக்கு முன்னாடி ஈவேரா அவர்களை போட்டு அண்ணன் seeman புலந்தப்ப பாஜகவோட மாநில தலைவர் மாதிரி seeman பேசுகிறா அப்படின்னு தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை வந்து பாஜக முத்திரை குத்தணும். ஏன்னு இவரே சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறில் இவர் மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது இவங்களை வந்து அதிமுக பிடிஎம் அதிமுக முட்டியும் சொல்லி திமுக சொன்னப்ப இவர் சொல்லியிருக்கார், திமுக திட்டமிட்டு எங்களை அதிமுக பிடிஎம் சொல்லிட்டாங்க, அதுவும் நாங்கள் வந்து தேர்தலை தோக்க ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக திட்டமிட்டு எங்களை பிராண்ட் பண்ணாங்கன்னு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்காரு. இப்போ அதே மாதிரி திமுக தங்களுக்கு எதிராக யார் யார் பேசுகிறாங்களோ அவங்கள பூரா பாஜகவோட பி டீமு இல்லைன்னா அதிமுகவோட பி டீமு அப்படின்னு கட்டமைப்பாங்க. அதே ஒரு வேலையை திருமாவளவன் வந்து அவருடைய பிழைப்புக்காக பட்டிருந்தார். இன்றைக்கி அதை வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து போகிற போக்கில் வச்சு செஞ்சு விட்டாரு. ஆமாம், பாஜக தான் என்னை பெத்துச்சு, இவர் தான் வந்து பிரசவம் பார்த்தார். தமிழ்நாட்டிலே திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் நியாயமாக நீதியாக நேர்மையாக பேசுகிற ஒரே தலைவர் அண்ணன் seeman தான். திமுக என்ன பண்ணுது, அந்த பக்கம் பாஜக எதிர்க்க மாதிரி பூச்சாண்டி காமிச்சிட்டு இந்த பக்கம் ஓட்டு எலெக்ஷன் வருதுல்ல, ஓட்டு வாங்கின இஸ்லாமியர்கிட்ட, அதனால நான் இஸ்லாமியர்களுக்கு வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு நான் வந்து சங்கியில் வந்து தடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வேஷம் போடுது. அது பொதுவாக அந்த செயல்பட்டுச்சா? கிடையாது. அப்போது நீ வந்து உச்சியில் மலை ஏற்றணும், மலையில் போய் அவங்க ஏற்றணும், கோர்ட் வந்து அனுமதி கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த விஷயத்தை கரெக்டாக லாபகமாக பண்ணியிருக்கலாம். இவங்க அதில் ஒரு இது பண்ணி அதில் ஒரு சேட்டை பண்ணி அவர் ஒரு நீதிபதி ஒரு சங்கி சங்கின்னு சொல்லி பிராண்ட் பண்ணி அதில் இவங்க வந்து ஒரு மதரசியை நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அப்போ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு ஓட்டு அரசியலுக்காக, இஸ்லாமியர் ஓட்டு அரசியலுக்காக வெக்கக்கேடாக வந்து பண்ணிகிட்டு இருக்கு இந்த திமுக. ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டை வச்சானே இந்த திமுக விசிகா எல்லாமே இருக்கிறாங்க. அவ்வளோதான், இவங்களுக்கு வேறு அரசியல் இல்லை. சும்மா பூச்சாண்டி பாஜக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு பூச்சாண்டி அதை நம்ம போட்டு உடைக்கிறதுனால இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் seeman போகிற போக்கில் என்ன சொல்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து இவர் தான் பிரசவம் பார்த்தாரு, திருமாவளவன் வந்து ஆமாம் என்ஐ விஜய் வந்து பாஜக பிரசவம் பார்த்தாருன்னு காரி துப்பிட்டார். தமிழ்நாட்டிலே பிஜேபி எதிர்க்க ஒரே கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சிறைவாசிகள் விடுதலை பற்றி seeman அண்ணன் பேசுகிற மாதிரி யாராவது பேசியிருக்காங்களா? இந்த இஸ்லாமிய கட்சிகள் யாராவது பேசியிருக்கா? இந்த இஸ்லாமிய கட்சிகள் திமுக கூட்டம் தானே இருக்குது. இந்த ஜவஹர்லா பேசியிருப்பாரா? அதான் அண்ணன் ரஹீம் அண்ணன் கேட்குற, த பேசியிருக்கீங்களா நீங்கள்? அதெல்லாம் கிடையாது. இந்த க அந்த அந்த இந்திய மொழி முஸ்லீம் வச்சுருக்காரு அவருக்கு பேசியிருப்பாரா ஸ்டாலின்? அதெல்லாம் கிடையாது. சும்மா இவங்க அவங்க வந்து இருக்கிற கட்சியை வச்சுக்கிட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு திமுக முட்டு கொடுத்துட்டு அப்படியே அவங்க புழை போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய ஒருத்தவங்க. அப்போ அவங்க மோத்திரை கிழிக்கிறனால இப்படி வந்து பிஜேபி பெட்டி முத்திரை குத்திட்டே உட்கார வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக இந்த பராசக்தி படத்துடைய கதை இருக்கு இல்லையா, அந்த கதை திருட்டு கதை அப்படின்னு சொல்லி வருண் ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காருங்க. அதில் சொல்கிறாரு, என்னுடைய செம்மொழி அப்படிங்கிற படத்துடைய கதையை தான் இந்த மாதிரி சுதா கொங்கரா ஆட்டையை போட்டாங்க, திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படிங்க அவங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி பத்தில் கலைஞர் கருணாநிதி இருக்கார்ல, அந்த இந்த செம்மொழி கதையை கருணை கருணாநிதிட்டே இவர் சொல்லியிருக்கார் வருண் ராஜேந்திரன் சொல்லி. அப்போ கருணாநிதி கேட்டு இந்த கதை சூப்பராக இருக்கியா, அந்த மொழிப்போர் கொடுத்து செம்மையாக இருக்குது, இதை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் பிளான் போட்டிருக்காரு. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த பத்து காலகட்டத்தில் அவர் வந்து பொன்னர் சங்கர் அந்த மாதிரி படங்கள் கேட்டதுனால அப்போ நான் வந்து வசனம் எழுதி தரேன், செம்மொழி படத்துக்கு கதை திரைக்கதை எல்லாமே வந்து அந்த வருண் ராஜேந்திரன். சரி நான் வந்து என்ன பண்ணுறேன், கருணாநிதி நான் வந்து வசனம் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி அது வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து நினைவு போயிடுச்சு, அதனால் அந்த படம் எடுக்கலை. அப்போ அந்த செம்மொழியுடைய கதையை தான் இந்த சுதா கொங்கரா ஆட்டையை போட்டு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அந்த சிதம்பரத்தில் அங்கே நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வச்சு இவங்க படம் எடுத்துட்டாங்க. அப்படியே நான் வடிவமைச்ச கேரக்டர் அப்படியே இங்கே நான் பார்க்குறேன், என் கதையை அப்படியே ஆட்டையை போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு போட்டிருக்காரு. இவர் யாருன்னா, இதுக்கு முன்னாடி சர்க்கார் படம் வந்துச்சுல, அந்த க அப்போ வந்து என்னுடைய கதை தான் ஏன் உங்க திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு போட்டு அதில் ஜெயிச்சார் பார்த்தீங்களா. அப்போ கூட வந்து கே பாக்கியராஜெல்லாம் வந்து திமுக தான் அந்த படத்தை எடுத்துச்சு, அந்த ச சன் பிக்சர்ஸ் தானே சர்க்கார் படத்தை எடுத்துச்சு. அதை எதிர்த்து இந்த வருண் ராஜேந்திரன் போய் கோர்ட்டில் கேஸை போட்டு சர்க்கார் ஒரு விரல் புரட்சி இதெல்லாம் என்னுடைய ஸ்கிரிப்ட் என்னுடைய இது, இந்த ஏஆர் முருகதாஸ் திருடிட்டார் அப்படின்னு சொல்லி அதில் ஜெயிச்சு முப்பது லட்ச ரூபா பணம் வாங்கினார்ல, அதே வருண் ராஜேந்திரன் கடையை தான் கதையை தான் திருப்பி சுதா கொங்கரா திருடியிருக்காங்க. அப்போ ஒரு திருட்டு கதையை அந்த பராசக்தி அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சு அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி அப்படிங்கிற ஒரு கண்காட்சி மாதிரி போட்டு விட்டு அதில் பாருங்கள், அந்த காலத்தில் பராசக்தி படத்தை எழுதினவர் கருணாநிதி, அதில் நடித்தவர் சிவாஜி. இப்போ பாருங்கள் பராசக்தி, அதில் வந்து அப்படியே அதுக்கு அப்படியே கலைஞர் தான் ஏதோ இந்த பரா அப்படியே பராசக்தி புரட்சி அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கொண்டு வந்து மியூசியம் போட்டு எல்லாம் பண்ணி ஒரு திருட்டு வேலையை பார்க்குறாங்க. எல்லாமே பிறமொழியாளர். ஆகாஷ் பாஸ்கரனில் ஆரம்பித்து சுதா கொங்கரா சுதா கொங்கரா சொல்கிறாங்க, பழைய பராசக்தி படம் பார்த்தா எனக்கு சாதி அப்படிங்கிற மண்ணிலேருந்தே நான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க உருட்டுறாங்க. ஆனால் அவங்க பேருக்கு பின்னாடி இருக்க அந்த கொங்கரா யார், சாதி விட்டு வெளியே வந்துட்டாங்களா பழைய பராசக்தி பற்றி. அப்போ உங்கள் சுதா கொங்கரா யார், நீங்கள் படித்தவங்க நான் பட்டமா அப்படின்னு சொல்லி இணையத்தில் எல்லாம் கேட்டுருக்குறாங்க. அப்போது இந்த கதையே ஒரு திருட்டு கதை. இந்த கதையை இப்போ என்ன சொல்லிட்டு கோர்ட்டில் போனோடனே ஜூன் ரெண்டாம் தேதி வரேன் டைமு. இப்போ எழுத்தாளர் சங்கம் இருக்குல்ல, அதுக்கும் பாக்கியராஜ் தான் வந்து இப்போ தலைவராக இருக்கார். இப்போ இந்த கதையும் இவர் செம்மொழி கதையும் இந்த பராசக்தி கதையும் ஒன்றா அப்படின்னு சொல்லி பார்த்து ரெண்டாம் தேதி சப்மிட் பண்ணோம். அப்படி வந்து அந்த கதை வந்துருச்சுன்னா, கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்துருச்சு, ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தீர்ப்பு வந்துருச்சுன்னா இந்த கதை திருட்டு கதை. திருட்டு கதையை நடிச்சுட்டு உட்காந்துருக்காரு இந்த சிவகார்த்திகேயன். ஏன்னா எல்லாமே அந்த தானே அப்படி தானே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.